Hi hello friends, welcome to Thirumbi paar channel. இன்னைக்கு தரமான வளர்ப்பு கிடாரி கன்று நான்கு கிடாரி கன்று விற்பனைக்காக வந்திருக்குங்க. நல்ல கலர் கொண்ட கிடாரி கன்று. வீடியோவில் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா கலர் விழுந்திருக்குன்னு சொல்லி நல்ல தரமாக இருக்குது. வளர்ப்புக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான ஒரு நான்கு பெருங்கூட்டு கிடாரி கன்றுகள் விற்பனைக்காக இருக்குங்க. ரேட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி தான். அதே மாதிரி கன்றுகளும் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நல்ல நெட்டுவாட்டமாக நல்ல தரமான கன்று, சுழி சுத்தமாக இருக்குங்க. அதாவது ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மார்க்கெட் வேல்யூ அறுபதனாயிரம் ரூபா வருது. வீட்டில் விற்பனை செய்கிறதுனால நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறதா சொல்லி சொல்லியிருக்காருங்க. இது எல்லாமே ஒரு வருஷத்துக்கு கன்று தான். ஒரே ஒரு கன்று மட்டும்தான் ஒரு வருஷத்துக்கு உள்ளே ஆகக்கூடிய கன்று. ஆனால் நான்கு கன்றில் எந்த கன்றுமே குறையே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு நல்ல நெட்டோட்டமாக இருக்குது. அதேமாரி தண்ணி தீனிக்கும் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான கன்றுங்க நாலுமே அப்படின்னு சொல்லியிருக்காரு. பிடிச்சிருக்கிற பட்சத்தில் நீங்கள் வாங்கிக்காங்க. வளர்ப்புக்கு வீட்டில் வளர்ப்புக்கு வாங்குறதுக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான கன்று. அல்லது நீங்கள் வாங்கி சேல்ஸ் பண்ணுறதா இருந்தாலும் சேல்ஸ் பண்ணலாம். ரேட்டும் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டாயிரரூவா சொல்கிறாருன்னா இன்னும் ரேட்டை அனுசரிச்சும் கொடுக்குறதா சொல்லி சொல்லியிருக்காரு. அதாவது மாட்டு வியாபாரி ராஜா அவர் இடத்துல தான் விற்பனைக்காக இருக்குது. வேணுங்கிற பட்சத்தில் உடனே ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி வாங்கிக்காங்க. கன்றுகள் ஒவ்வொன்றும் அவ்வளோ லட்சணமாக இருக்குது. அதே மாதிரி நல்ல ஜாதி கன்று நாலுமே. அதனால் கண்டிப்பாக வாங்கிக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.